சாமானியரின் சத்தம் சட்டத்தின் வழியில். நமது சட்ட மாமேதை திரு அம்பேத்கர் அவர்கள் சொன்ன ஒரு ஆழமான கருத்து என்னவென்றால், எஜுகேட், அஜிடேட் அண்ட் ஆர்கனைஸ். அதாவது கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர், அதுவே மாற்றத்திற்கான ஆயுதம் என்று அவர் பெருமையோடு குறிப்பிடுகிறார். அவர் நமது மக்களாட்சியில் சட்டம் வெறும் புத்தகமல்ல, அது ஒரு சாமானிய மக்களின் குரல் என்று பெருமையோடு சொல்கிறார். Article 32, 226 are the soul of our constitution என்று அவர் பெருமையோடு சொல்கிறார். அதாவது ஆர்டிகல் 32 மற்றும் 226 தான் சட்டத்தின் உயிர் என்றும், ஆர்டிகல் 32 மற்றும் 226 சட்டத்தின் வழியே ஒரு சாமானியன் நேரடியாக நீதிமன்றத்தை நாட ஒரு வாய்ப்பாக உள்ளது என்று பெருமையோடு அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். சாமானியன் சட்டம் படித்தால் அவனே தைரியமாக அரசு அதிகாரத்தை கேள்வி கேட்க முடியும். தைரியமாக காவல் நிலையம் சென்று தன் புகாரை தெரிவிக்க முடியும். அரசின் பொது தகவல்களை RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற முடியும். அவனே தைரியமாக சமூக குற்றங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க முடியும். அதுவே புரட்சிக்கு வழிவகுக்கும். நண்பர்களே, நான் தமிழ்வேந்தன். சாமானியரின் சத்தம் என்ற சமூக ஊடக பக்கத்தால் நான் கற்றுணர்ந்த படித்த சட்டம் சார்ந்த தகவல்களை, சாமானியருக்கு பயன்படும் அடிப்படை சட்டங்கள், ஒரு புகாரை எப்படி எழுதுவது, காவல் நிலையம் மற்றும் நீதிமன்றத்தின் நடைமுறைகள் என பல்வேறு சட்டம் சார்ந்த தகவல்களை இந்த யூடியூப் சேனல் வழியாக சொல்ல இருக்கிறேன். என்னோடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். நன்றி.